கிருஷ்ணகிரி நகருக்கு வருகை தந்த மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் மற்றும் 5 மண்டலம் பொறுப்பாளர் K.E. Prakash MP அவர்களுக்கு மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் மருத்துவர் சுரேஷ்குமார் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். கிருஷ்ணகிரியில் திமுக கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் என் உயிரினும் மேலான கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டிக்கு நடுவராக நம் கிருஷ்ணகிரி நகருக்கு வருகை தந்திருக்கும் நம் மருத்துவ அணி மாநில செயலாளர் மருத்துவர் எழிலன் நாகநாதன் MLA அவர்களை நம் மாநில இளைஞரணி துணை செயலாளர் மற்றும் மண்டல பொறுப்பாளர் K.E. Prakash MP மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் மற்றும் பேச்சு போட்டிக்கு வருகை தந்த அனைவரையும் கிருஷ்ணகிரி மாவட்ட மருத்துவ அணியின் அமைப்பாளர் மருத்துவர் சுரேஷ்குமார் மற்றும் துணை அமைப்பாளர் மருத்துவர் ஜாவித் உர் ரஹ்மான் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.